அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நற்பண்புகளிலிருந்து பல விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டு வரக்கூடிய இந்த வரிசையிலே நபி அவர்களினுடைய மிக முக்கியமான அழகிய ஒரு தன்மையாக இருப்பது பணிவு. அந்த பணிவு அப்படிங்கிறது இன்னைக்கு ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அவசியமாக இருக்கக்கூடிய ஒரு நற்பண்பு. ஆனால் அந்த பணிவு இன்னைக்கு நம்மள பல நபர்கள்ட்ட இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அப்போ என்ன செய்யணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளோ பெரிய ஆள், அல்லாஹுவின் தூதர், அதே மாதிரி ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டியெழுப்பியவர்கள். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்ட்ட பல மன்னர்கள் வந்து அவங்க பேசக்கூடிய ஒரு மகத்தான ஒரு அந்தஸ்தில் இருக்கக்கூடியவங்க, படை தளபதியாகவும் தலைவராகவும் ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்தாங்க அப்படிங்கிறத நாம எல்லாருமே தெரிஞ்சு வச்சிருக்கோம். அப்படிப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிகவும் பணிவோடு அவர்கள் இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். தன்னிடத்தில் ஒரு பெரிய, அதாவது பொருளாதாரம் படைத்த ஒரு நபர் வந்தாலும் சரி, அதே மாதிரி ஒரு சாதாரண ஒரு ஏழை வந்தாலும் சரி, ஏன்னா அதே மாதிரி யூதர்கள் வந்தாலும் சரி, கிறிஸ்தவர்கள் வந்தாலும் சரி, என்ன பிற மக்கள் வந்தாலும் சரி, ஒரு பொழுதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெருமை அடிக்கக்கூடியவர்களாக இருந்ததில்லை. மாறாக தன்னுடைய பணிவை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். சிறுவர்களை பார்த்தாங்க அப்படின்னா நபி அவர்கள் என்ன சொல்லுவாங்க? முந்திக் கொண்டு சலாம் சொல்வார்கள். ஏன் முந்திக் கொண்டு சலாம் சொல்லணும், என்ன அவசியம் இருக்கு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலேயும் தங்களினுடைய பணிவை வெளிப்படுத்துகின்றார்கள். இன்னும் சொல்ல போனா அந்த சிறுவர்களை பார்க்கின்ற பொழுது நபி அவர்கள் அன்போடு கருணையோடு அவர்களுடைய தலையை தடவி கொடுப்பவர்களாக இருந்தார்கள். இது எத்தீமான குழந்தைகளுக்கு மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு நபி அவர்கள் சொல்லல. அன்பின் காரணமாக, பாசத்தின் காரணமாக சிறுவர்களுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய பணிவை அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் அப்படிங்கிறத இந்த ஒரு செய்தியின் மூலமாகவும் நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் நினைச்சிருந்தா அப்படின்னா மக்கள் எப்படி புகழுதாங்களோ அப்படியே புகழுங்க அப்படின்ட்டு விட்டுருக்கலாம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னை அளவுக்கு மீறி புகழக்கூடாது அப்படிங்கிறதுல கூட ஒரு வரைமுறையை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். லா தத்ரூனி கமா அத்தரத்தின் நசாரபுன் மரியம், மரியமினுடைய மகன் ஈசாவை மக்கள் எல்லாம் வரம்பு மீறி புகழ்ந்தார்களோ அதை மாதிரி நீங்க என்னைய வரம்பு மீறி புகழாதீர்கள். ஏன்னா அப்படி நீங்க சொல்றதா இருந்தா அப்துல்லாஹி வ ரசூலுஹு அப்படின்னு வேணா சொல்லுங்க, நான் அல்லாஹினுடைய அடிமை என்றும் அல்லாஹினுடைய தூதர் என்றும் என்று நீங்கள் சொல்லுங்க, அதுதான் எனக்கு தகுதியானது அப்படின்ட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பணிவை இந்த இடத்திலேயும் வெளிப்படுத்துகின்றார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லும் போது, எங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப பிடிக்கும், ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரும்போது நாங்க எந்திரிச்சு நிக்க மாட்டோம். ஏன் எந்திரிச்சு நிக்க மாட்டோம்னா, நாங்கள் எழுந்து நிற்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுப்பார்கள், அது அவங்களுக்கு பிடிக்காது.
அப்ப ஒரு தலைவன் இருக்கிறான் அப்படின்னா இன்னைக்கு பெரும்பாலும் பெருமை அடிக்கக்கூடிய மக்களாகத்தான் பல தலைவர்கள் இருக்கிறாங்க. ஆனா நபி அவர்கள் நினைச்சிருந்தா எல்லாத்துக்குமே இடம்பாடு இருந்துச்சு. ஆனால் ஒரு அழகிய முன்மாதிரி, ஒரு ரோல் மாடல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பல இடங்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். அத்தகைய பணிவை நாம் அனைவர்களும் கடைபிடிப்போம். அல்லாஹ்விடத்தில் நற்கூலியை பெறுவோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.